ஸோ தாவீதினுடைய வாழ்க்கையை குறித்து நாம் கடந்த நாட்களில் நாம் பார்த்தோம். இந்த நாளிலையும் கூட நாம் சாலமோனை குறித்து நாம் பார்க்கலாம். இஸ்ரவேலின் மூன்றாவது ராஜா. அவன் ஆட்சி செய்த வருடங்கள் பார்க்கும் பொழுது 970 930 வரைக்குமாக 40 வருடங்கள் அவன் ஆட்சி செய்ததை நாம் பார்க்க முடியும். 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 11வது அதிகாரம், 2 நாளாகமம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 9ஆம் அதிகாரம் வரைக்குமாக சாலமோனை குறித்த அதிகமாக நாம் காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். சாலமோன் தாவீதினுடைய 10வது மகன் என்று அறியப்படுகிறது. 1 நாளாகமம் 3ஆம் அதிகாரம் 1-5 வரைக்கும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சாலமோன் ஆட்சி செய்யும் பொழுது இருந்த தீர்க்கதரிசி யாருன்னு சொன்னால் அகியா. அகியா என்கின்ற தீர்க்கதரிசி இருக்கிறான். அதே சமயத்தில் நாத்தானும் இருக்கிறான். சரியா? தாவீது ஆட்சி செய்யும் போது நாத்தான் இருந்தான். சாலமோனுடைய ஆரம்ப காலகட்டத்திலையும் நாத்தான் இருக்கிறான். அதற்கப்புறமாக அகியா என்கின்ற தீர்க்கதரிசி வருகிறதை நாம் பார்க்க முடியும். ஸோ ராஜாக்களுடைய காலகட்டத்தில் யார் தீர்க்கதரிசியாக இருந்தார்கள் என்பதும் நாம் தெரிஞ்சு வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சவுல் அவன் ஆரம்பிக்கும் பொழுது நல்ல ஒரு ஆரம்பம் இருந்தது. ஆனால் அவனுடைய முடிவு எப்படி இருந்தது? மிக மோசமாக இருந்தது. தாவீதினுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? மிக நல்ல ஒரு வாழ்க்கையாக இருந்தது. ஏன்னா யூதா ராஜாக்களை குறித்து சொல்லும் பொழுது அதற்கு அப்புறமாக அவர்கள் தகப்பனாகிய தாவீதை போல அவனுடைய இருதயம் செம்மையாக இருந்தது என்று சொல்லிதான் தாவீதை உதாரணமாக காட்டுகிறதை நாம் பார்க்க முடியும். இங்கே சாலமோனை குறித்து பார்க்கும் பொழுது அவனுடைய ஆரம்பம் நல்லா இருந்துச்சு, ஆனால் முடிவு எப்படி இருந்தது? மோசமாக இருந்துச்சு. சவுலை போல இல்லை, ஆனால் இது வேற ஒரு மாதிரி போச்சு. சாலமோன் என்ற பெயருக்கு சமாதானம் என்று அர்த்தம், ஆனால் பெயருக்கு ஏற்ற மாதிரி இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் பேர் வைக்கிறோம், பேருக்கு ஏற்ற மாதிரி என்ன இல்லை, வாழ்க்கை இல்லை. சாந்தின்னு பேர் இருக்கும். சாந்தினா என்ன? அமைதி. சாந்தின்னு பேர் இருக்கும், ஆனால் சண்டையில் மொத ஆளாக இருப்பாங்க இல்லையா? அப்போ பேருக்கு ஏற்றார் போல நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். வேதாகமத்தில் பேர் கொடுக்கப்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தேவன் ஒவ்வொரு இடத்துலையும் பேர் குறிப்பிடப்படுவது அந்த குணாதிசயத்தை வைத்து அல்லது ஒரு திட்டம் அவர்களுக்கென்று இருக்கும் பொழுது அதை வைத்து தான் அங்கே பெயரிடுகிறார். இவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர், ரட்சகர் என்று அர்த்தம். ஸோ பேருக்கு அர்த்தம் இருக்கிறது, அதற்கு ஏற்றார் போல இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில என்னுடைய பேருக்கு ஏற்றார் போல நான் நடக்கிறேனா என்பதை நாம் சிந்தித்து பார்த்து கொள்ள வேண்டும். சாலமோனுக்கு மற்றொரு பெயர் யெதிதியா. இந்த யெதிதியா என்கின்ற பெயரை வச்சது யாருன்னா தீர்க்கதரிசியாகிய நாத்தான். தாவீது சாலமோனுக்கு சாலமோன் என்று பெயரிடுகிறான். அது 1 ராஜா 2 சாமுவேல் 12:24 பார்க்கிறோம். 25 கர்த்தர் நாத்தான்ட்ட சொல்றாரு, நீ சாலமோனுக்கு என்ன பேர் வைக்கணும்? யெதிதியா என்று வைப்பாயாக என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த யெதிதியா என்கின்ற பெயருக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? தேவனுக்கு பிரியமானவன் அப்படின்னு அர்த்தம். தாவீதுக்கு ஆண்டவர் ஒரு பேர் கொடுத்தார் தெரியுமா? ஒரு புனை பெயர் கொடுத்தார், என் இருதயத்துக்கு ஏற்றவன், என் இருதயத்துக்கு ஏற்றவன். இங்க எதிதியாவை குறித்து, சாலமோனை குறித்து ஆண்டவர் சொல்றார், கர்த்தருக்கு பிரியமானவன், beloved of Jehovah தான் அவனுடைய பெயருக்கான அர்த்தம். ஆனா அப்படி இருந்தானா? சமாதானமான ஒரு வாழ்க்கை அவனுடைய வாழ்க்கையில காணப்பட்டுச்சா? இல்ல கர்த்தருக்கு பிரியமா இருந்தானா அப்படின்னு சொன்னா இருந்தான். அவனுடைய ஆரம்ப நாட்கள்ல இருந்தான். அவனுடைய வாழ்க்கையின் கொஞ்ச நாள் காலத்துல அவன் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தான், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இருந்தான். அது மட்டுமல்ல, அவனுடைய ராஜ்யத்திலே சமாதானம் இருந்துச்சு. ஏன்னா தாவீது ஃபுல்லாவே யுத்தம் செய்தவன் இல்லையா? தாவீதினுடைய வாழ்க்கையில முழுவதுமாக யுத்தத்தில் ஈடுபட்டவன். அதனால அங்கே வந்து அதிகமான ரத்தம் சிந்தினவனாக இருந்தான். ஆனா சாலமோன் யுத்தத்துக்கே போகல. எங்கேயாவது யுத்தத்துக்கு போனானா சாலமோன்? ஒரு இடத்துல கூட அவன் யுத்தத்துக்கு போனதா சொல்லலை. அதனால அவனுடைய வாழ்க்கையில தேவன் சமாதானத்தை கட்டளையிட்டார். அதனால அவன் என்ன பண்ணான்? தேவனுடைய ஆலயத்தை கட்டினான், அரண்மனையை கட்டினான். தேவனுடைய ஆலயத்தை கட்டுறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? 7 வருடம். அரண்மனையை கட்டுவதற்கு 13 வருடம். ஸோ மொத்தம் 20 வருஷங்கள் அவன் கட்டட வேலைக்காகவே என்ன செய்தான்? தன்னுடைய வாழ்நாளை செலவு செய்தான். மொத்தம் ஆட்சி செஞ்சது 40 வருஷம். 20 வருஷம் என்ன பண்ணான்? பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கிலே போயிடுச்சு. ஆலயத்தை 7 வருஷம், அரண்மனைக்கு 13 வருஷம். 1 நாளாகமம் 29:22. அவர்கள் அன்றைய தினம் மிகுந்த சந்தோஷத்தோட கர்த்தருக்கு முன்பாக போஜன பானம் பண்ணி தாவீதின் குமாரனாகிய சாலமோனை இரண்டாம் விசை ராஜாவாக்கி. சோ சாலமோன் எத்தனை முறை ராஜாவாக்கப்படுகிறான்? 2 முறை. இந்த இடத்துல பார்க்கிறோம், தாவீது சாலமோனை இரண்டாம் விசை ராஜாவாக்கினான்னு சொல்லியிருக்கு. அப்போ முதல் விசை எப்போ ராஜாவாக்கப்பட்டான் பார்க்கலாமா? 1 ராஜாக்களின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனம். ஆகீத்துக்கு பிறந்த அதோனியா என்பவன் நான் ராஜா ஆவேன் என்று சொல்லி தன்னைத்தானே உயர்த்தி தனக்கு ரதங்களையும் குதிரை வீரரையும் தனக்கு முன் ஓடும் 50 காலாட்களையும் சம்பாதித்தான். யார் இந்த அதோனியா? இங்க பாருங்க, சாலமோன் ராஜா ஆயிடக்கூடாது. சாலமோனுக்கு பதிலாக யார் வரணும்? தான் ராஜாவாக வேண்டும் என்று சொல்லி தன்னைத்தானே உயர்த்தி, அப்படிதானே சொல்லியிருக்கு.
தன்னைத்தான் உயர்த்துகிறான். என்னைக்குமே நல்லா யோசனை பண்ணி பாருங்க, கர்த்தர் ராஜாவா நியமிச்சா மட்டும்தான் அந்த ராஜ்யபாரம் நிலைக்கும். தன்னைத்தானே ராஜாவா நியமிச்சா என்ன செய்ய முடியாது, அது நிலைச்சு நிற்காது. நிறைய பேர் தன்னைத்தானே ராஜாவாக்கிட்டாங்க இல்லையா? இஸ்போசேத்தை வந்து யார் ராஜாவாக்குனா? அப்னேர் ராஜாவாக்குனா, மனுஷன் ராஜாவாக்குனா. தன்னைத்தானே ராஜாவாக்குனது யாரு? அப்சலோம். இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? நிலைச்சு இல்லை. அப்சலோமுடைய வாழ்க்கையும் சரி, இஸ்போசேத்தும் சரி, ராஜ்யபாரத்தில் நிலைச்சு இல்லை. இங்கே தன்னைத்தானே ராஜாவாக வேண்டும் இது அப்படின்னு சொல்லி தனக்கு முன்பாக ரதங்களையும் குதிரை வீரர்களையும் காலாட்களையும் சம்பாதித்தான். யாரு? அதோனியா. யார் இந்த அதோனியா? 2 சாமுவேல் 3:4 அந்த சொல்லப்பட்டிருக்கு. தாவீதினுடைய 4வது குமாரன். ஏன்னா அப்போ 3 பேர் என்னாச்சு? செத்துட்டாங்க, அவ்வளவுதான். அப்சலோம் ஒருத்தர் செத்துட்டான் இல்லையா? ஏற்கனவே ஒருத்தனை இன்னொருத்த போட்டு தள்ளிட்டான், அம்னோனை போட்டு தள்ளிட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க. இப்போ நாலாவது ஆள் இருக்கும் பொழுது 10வது ஆளுக்கு என்ன போகுது? ராஜ்யபாரம் போகுது. இது அவனால பொறுத்துக்க முடியல. அதுவும் யாரு? நம்ம வேற ஒருத்தியோட பையன், பத்சேபாளுடைய பையன், அவனுக்கு 10வதா பிறந்தவனுக்கு ராஜ்யபாரம் போகணுமா அப்படின்னு சொல்லி 4வது மகனுக்கு என்ன செய்ய முடியல, பொறுக்க முடியல. அதனால இவன் தனக்கென்று ஆட்களை சேர்த்து கொண்டு ஒரு கூட்டத்தை சேர்த்து தன்னை ராஜாவாக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்கிறான், நினைக்கிறான். என்ன நடக்கு பாருங்க. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 11 13 வரைக்கும். 1 ராஜாக்கள் 1வது அதிகாரம் 11 13 வரைக்கும் வாசிங்க. இந்த பகுதி நீங்க படிச்சு பார்க்கும் பொழுது இங்கே அதோனியா ராஜாவாக நியமிக்கப்படுகிறது இல்லை, அவன் ஒரு திட்டம் போட்டு தான் ராஜாவாக வேண்டும் என்பது யாருக்கு தெரியாது? தாவீதுக்கு தெரியல. ஆனா யாருக்கு தெரிஞ்சிருக்கு? தீர்க்கதரிசியாகிய நாத்தானுக்கு தெரியுது. உடனே நாத்தான் எங்க போறான்? ராஜா கிட்ட போல, பத்சேபால்கிட்ட போறான். பத்சேபால்கிட்ட போய், நீ போய் ராஜாவின் இடத்துல கேள், ராஜாங்கம் எனக்கு பிற்பாடு சாலமோனுக்கு தான் என்று ஏற்கனவே சொன்னீரே, ஆனா இப்போ யாரு ராஜாவாக வரான்? அதோனியா. ஸோ நீங்க எனக்கு என்ன செய்யணும்? ஒரு வாக்கு கொடுக்கணும். உங்களுடைய நாட்களுக்கு பிற்பாடு ராஜ்யம் யாருக்கு? என்னுடைய குமாரன் சாலமோனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். உடனே ராஜாவும் என்ன செய்கிறாரு? வாக்கு கொடுக்கிறார் இல்லையா? பாருங்க, 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 24, 25 வாசிங்க. நாத்தான் வந்து ராஜாட்ட சொல்றாரு, இங்க உரையாடல் நடந்துட்டு இருக்கு, பத்சேபாலுக்கும் தாவீதுக்கும் உரையாடல் நடந்துட்டு இருக்கு. பின்னாடியே யார் வரா? நாத்தான் வருகிறார். நாத்தான் வந்து சொல்றாரு, எப்பவாவது அதோனியாவுக்கு நீர் வாக்கு கொடுத்தீரா? எனக்கு அப்புறம் நீ தான் ராஜாவாவ அப்படின்னு சொல்லி ஏதாவது வாக்கு கொடுத்தீரா? இல்லையே. அப்ப எப்படி இதே போல நடக்கிறது அப்படின்னு சொல்லி அங்க சொல்றாங்க.
ஆனால் அதுக்கப்புறம் தான் ராஜா என்ன சொல்கிறாரு, எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அழைத்து வந்து சாலமோனை ராஜாவாக்குகிறார்கள். 1 ராஜாக்கள் 33லேருந்து 35 வரைக்கும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அது தெரியும். ஓகே, சாலமோனை கோவேறு கழுதையின் மேல் ஏற்றி நகர்வலம் செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி சுற்றிட்டு வந்து நகர்வலம் வந்ததுக்கப்புறம் 35 பாருங்க, அவனே என் ஸ்தானத்தில் ராஜாவா இருப்பான். இப்போ அவனை அழைத்து வந்து ஆசாரியர்கள் மற்ற எல்லா பிரதான அதிகாரிகள் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து சாலமோனை அங்கே அபிஷேகம் பண்ணி ராஜாவாக ஏற்படுத்தி நகர்வலம் சென்று அங்கே சிங்காசனத்திலே வீற்றிருக்க செய்கிறார்கள். ஏன்னா இரண்டாவது முறை அதிகாரப்பூர்வமாக இன்னும் ஆட்சிக்கு வரல. இப்போ வந்து ஒரு வாக்கு கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். அடுத்து யாராவது வந்துடக்கூடாது, இது ராஜாவினுடைய ஆணை. அதோனியாவை போல வேற யாராவது என்ன செஞ்சிடக்கூடாது, எழும்பி அவனுக்கு விரோதமா எழும்பக்கூடாது என்பதற்காக என்ன செய்கிறார், ஒரு எச்சரிக்கை கொடுத்து அங்கே சாலமோன் ராஜாவாவான் என்று சொல்லி அங்கே அரியணையிலே உட்கார வைக்கிறான். ரொம்ப சின்ன பையனாக தான் இருந்திருப்பான், வயசு சொல்லப்படலை. அதனால் நம்ம அங்கே போய் என்ன செய்ய வேண்டாம், தோண்டி பார்க்க வேண்டாம். சரி, இரண்டாவது முறை ராஜாவாக நியமிக்கப்படுகிறது தான் 1 நாளாகமம் 29வது அதிகாரத்தில் நாம் ஏற்கனவே வாசித்தோம். தாவீது மரணம் அடைய போகிறான். அவனுடைய அந்த கடைசி நாட்களிலே சாலமோனை அழைப்பித்து, ஆசாரியனாகிய சாதோக்கியம் அழைப்பித்து அங்கே எல்லாருக்கும் முன்பாக அபிஷேகம் பண்ணி அவனை ராஜாவாக நியமிக்கிறான். அதைத்தான் அந்த 1 நாளாகமம் 29வது அதிகாரத்தில் நான் பார்க்க முடியும். சரி, அதே 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 1வது வசனம் வாசிங்களேன். ராஜா எல்லாரையும் அழைத்து சொல்லுகிறான், அங்கே கூடியிருக்கிற மக்களை பார்த்து சொல்லுகிறான், என் மகனாகிய சாலமோன் இன்னும் வாலிபனும் இளைஞனுமாக இருக்கிறான். அப்படின்னா அவன் இன்னும் என்ன செய்யல, மெச்சூர் ஆகல, இன்னும் அவன் அந்த ஒரு பருவத்துக்கு அந்த ஒரு ராஜா அப்படிங்கிற நிலைமைக்கு வரல. ஆனா வேறு யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, அதோனியாவை போல விரோதமாக என்ன செஞ்சிடக்கூடாது, எழும்பக்கூடாது என்பதற்காக அவன் என்ன செய்கிறான், ஒரு முதல் முறையாக அபிஷேகம் பண்ணுகிறான். இரண்டாவது முறை அவனை ராஜாவாகவே ஏற்படுத்துகிறான். ஏற்படுத்தி உங்களுடைய சப்போர்ட் அவனுக்கு தேவை என்பதை அங்கே வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரத்தில் சபையார் எல்லார்ட்டையும் சொல்றான், அவன் ராஜாவாக இருந்தாலும் இன்னும் இளைஞனாக இருக்கிறான், இன்னும் வாலிபனாக இருக்கிறான், உங்களுடைய உதவியும் உங்களுடைய அனுக்கிரகமும் அவனுக்கு தேவை என்று சொல்லி சொல்லுகிறான். ஸோ என்னைக்குமே ஒரு தனி ஆளாக நின்று என்ன செய்ய முடியாது, ஒரு காரியத்தை சாதிக்க முடியாது. தேவனும் தேவ ஆவியானவரும் சபையினுடைய ஒத்துழைப்பும் இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த ஒரு காரியத்தை நாம் சிறப்பாக செய்ய முடியும். அதை நாம் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். சரி, ஒரு இளைஞனாக இருக்கிறான். 2 நாளாகமம் 3ஆம் அதிகாரத்துக்கு வாங்களேன்.
முதல் 2 வசனம். அவன் ஆலயத்தை கட்டத் தொடங்கின வருடம் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. எப்போ? ராஜ்யத்தை ஆரம்பிச்ச 4 வருஷத்துக்கு அப்புறம் தான் என்ன செய்கிறான்? ஆலயத்தை கட்ட ஆரம்பிக்கிறான். ஸோ அது வரைக்கும் நிறைய பொருள் அங்கே சேர்த்து வச்சிருக்கலாம். தாவீதும் அங்கே அநேக காரியங்களை சேர்த்து வச்சிருக்கிறான். இவனும் அந்த ஈராம் எங்கனக்கூடிய அந்த ராஜாட்ட இருந்து என்ன செய்கிறான்? அநேக காரியங்களை சேர்த்திருக்கிறான். சரி, எப்படியோ அவன் அங்கே தேவனுடைய ஆலயம் கட்டப்பட்ட வருடத்தை நாம் பார்க்கிறோம். சாலமோன் ராஜாவாக நியமிக்கப்பட்ட 4 வருடம் கழித்து ஆலயத்தை கட்டுகிறான். அதிலிருந்து 7 வருடம் கழித்து ஆலயத்தை கட்டி முடிக்கிறான். சரி, இந்த சாலமோனை குறித்து ஒரு சில நல்ல காரியங்களை நாம் பார்த்துட்டு நம்ம அதை முடிக்கலாம். அதுக்கப்புறம் அவனுடைய வீழ்ச்சி என்ன என்பதை குறித்து கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த முறை நாம் பார்க்கலாம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். சாலமோன் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைகளில் நடந்தான். பாருங்க, இந்த வார்த்தை ரொம்ப அவசியம். அவனுடைய வீழ்ச்சி ஆரம்பிக்கும் பொழுதும் ஒரு வார்த்தை அங்கே ஆவியானவர் குறிப்பிடுகிறார். அதையும் நம்ம கொஞ்சம் இந்த நேரத்தில் பார்த்தோம்னா ரொம்ப வசதியாக இருக்கும். 1 ராஜாக்கள் 11வது அதிகாரம் 4வது வசனம். 1 ராஜாக்கள் 11:4. அவனுடைய இருதயம், சாலமோனுடைய இருதயம் அவன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தை போல தன் தேவனாகிய கர்த்தரோடே உத்தமமாய் இருக்கவில்லை. இதாங்க அவனுடைய வீழ்ச்சியினுடைய ஆரம்பம். ஆரம்பத்தில் என்ன சொல்றாரு? 1 ராஜாக்கள் 3:3 சாலமோன் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைகளில் நடந்தான். அவன் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்தான், தேவனுடைய கட்டளைகளில் நடந்தான். 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி. அவனிடத்தில் கர்த்தர் அன்பாயிருந்தார். யார் இடத்துல? சாலமோன் இடத்தில். சாலமோன் தேவனிடத்திலே அன்பாயிருந்தான், அவருடைய கட்டளைகளின்படி நடந்தான். கர்த்தரும் சாலமோனிடத்திலே அன்பாயிருந்தார். அதனாலதான் அவனுக்கு என்ன பேரு நாத்தான் வச்சான்? யெதிதியா அப்படிங்கிற பேர் வச்சான். ஸோ சாலமோனுக்கு எதிதியான்ற பேர் வைக்கிறதுக்கு காரணம் அவனுடைய இருதயம் தேவனிடத்திலே உத்தமமா இருந்தது, கர்த்தரும் அவனிடத்திலே அன்பா இருந்தார். தேவனுக்கு அன்பா இருந்தவன். யோசிச்சு பாருங்க, நம்முடைய இருதயம் இன்னைக்கு எப்படி இருக்கு? தேவனிடத்திலே நாம் உத்தமமா இருக்கிறோமா? தேவனிடத்துல அன்பு செலுத்துகிறோமா? தேவன் நம்மிடத்துல அன்பு செலுத்துகிறாரா? நம்ம ரெண்டு பேருக்கும் தேவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய இடையே, நமக்கும் தேவனுக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த உறவு எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். சாலமோன் ஆரம்ப நாட்களிலே தேவனிடத்திலே அன்பு கூர்ந்தான். அவர் கொடுத்த கட்டளைகளின்படி என்ன செய்தான்? நடந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது சாலமோனுடைய தாழ்மை. அவனுடைய தாழ்மையை குறித்து பார்க்கலாம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 7-9 வசனம் வரைக்குமாக.
ஆண்டவர் அவன்கிட்ட கேட்குறாரு, உனக்கு என்ன வேணுமோ கேளு, நீ விருப்பமானதை கேளு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. 7ஆம் வசனத்தில் பாருங்க,
உம்மை ராஜாவாக்குவீர்.
தேவரீர் உமது அடியேனை. பாருங்க, இவன் ராஜா, ஒரு ராஜா, அவன் சொல்ற வார்த்தை அடியேன் என்று சொல்லி சொல்கிறான். ஆங்கிலத்தில் சர்வன்ட் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் உம்முடைய வேலைக்காரன், நான் உம்முடைய அடிமை. ரெண்டாவது அவனுடைய காரியத்தை பாருங்க, நான் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாக இருக்கிறேன். இக்னோரன்ஸ், எனக்கு ஒன்றும் தெரியாது. ஒத்துக்கொள்ளுகிறான், நான் ராஜா, எனக்கு ஒரு ஆலோசனைக்காரனை வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அதெல்லாம் அவன் சொல்லலை. ஆண்டவரே நான் ஒன்றும் அறியாதவன். தன்னை ஒத்துக்கொள்ளுகிறான், தன்னுடைய அறியாமையை ஒத்துக்கொள்ளுகிறான், தன்னை தாழ்த்துகிறதை அங்கே பார்க்க முடியும். ஆனால் இன்னைக்கு நமக்கு ஒன்றுமே தெரியலன்னா கூட நம்ம ரொம்ப பில்டப் பண்ணிக்கிறோம்ல, எனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நம்ம காட்டிக்கிறோம். ஆனால் இங்கே சாலமோன் தனக்கு எதுவும் தெரியலனா கூட அங்கே தேவனுடைய சமூகத்தில் தன்னை தாழ்த்தி அங்கே ஒப்பு கொடுத்ததை நாம் பார்க்க முடியும். அடுத்து மூணாவது சாலமோனுடைய ஜெபத்தை குறித்து நாம் பார்க்க முடியும். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 5வது வசனம். கர்த்தர் சாலமோனுக்கு சொப்பனத்திலே நீ விரும்புகிறதை கேள் அப்படின்னு சொல்லி சொல்றார். விரும்புகிறதை கேள். இப்ப அவனுடைய விருப்பம் எதுவாக இருந்தது? இங்க பாருங்க, அவன் ஜெபம் பண்ணானா? ஆண்டவராக தான் வந்து என்ன செய்யறாரு, கேட்கிறாரு. ஆனா அவனுடைய பிரதித்திரம் என்னவா இருந்துச்சு? ஆண்டவரே, ஜனங்கள் அதிகமாக இருக்கிறார்கள், அவர்களை ஆட்சி செய்யக்கூடிய அந்த முறை எனக்கு தெரியாது, நான் இன்னும் சிறு பிள்ளையாக இருக்கிறேன், எனக்கு ஞானத்தை தாரும் என்று சொல்லி கேட்கிறார். ஸோ ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவனுக்கு ஞானத்தை கொடுக்கிறார். 10ஆம் வசனம் வாசிங்களேன், 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்தது.
சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்தது. இவன் ஜெபம் பண்ணதா சொல்லல, ஆனா முடிக்கும் போது எப்படி முடிக்கிறார் ஆவியானவர்? அதை ஒரு விண்ணப்பமாக முடிக்கிறார். இவன் கேட்டது தேவனுக்கு ஏற்ற விண்ணப்பமாக இருந்தது. இன்னைக்கு நிறைய சமயத்துல நாம ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதில் கிடைக்காததுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம கேட்கறது தேவனுக்கு ஏற்றார் போல கேட்கறது இல்ல, தேவனுடைய சித்தத்தின்படி கேட்கறது இல்ல, நம்ம இஷ்டத்தின்படி கேட்கிறோம். ஆண்டவரே எனக்கு இப்படி வேணும், எனக்கு இப்படிப்பட்ட பொண்ணு வேணும், எனக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும், எனக்கு இப்படிப்பட்ட வேலை வேணும், எனக்கு இப்படிப்பட்ட சௌரியங்கள்லாம் வேணும்னு சொல்லி நம்ம இஷ்டத்தின்படி கேட்கிறோம். ஆனா தேவன் என்ன விருப்பம், தேவனுடைய சித்தம் என்ன அப்படின்னு நம்ம கேட்கறது இல்லை. அதனாலதான் கிடைக்கிறது இல்லை.
தேவனுடைய சித்தத்தின்படி நம்ம கேட்கிறோமா? யோசிச்சு பாருங்க. நம்முடைய விண்ணப்பம் தவறான விண்ணப்பமாக இருக்கக்கூடாது. யாக்கோபு 4வது அதிகாரம் 3ஆம் வசனத்துல யாக்கோபு சொல்லும்போது சொல்றாரு, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் அப்படின்றாரு. ஏன்? அதுக்கு ரீசன் சொல்றாரு, உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறீர்கள். உங்களுடைய ஆசையை நிறைவேற்றிக்கணும், உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக்கணும்னு சொல்லி தகாத விதமாய் விண்ணப்பிக்கிறீர்கள். என்னுடைய விருப்பம் நடக்கணும், அதனால ஆண்டவருடைய விருப்பத்தை விட்டுட்டு உங்க இஷ்டத்தின்படி நீங்க ஜெபம் பண்ணும்போது அது என்ன பண்றது கிடையாது, கேட்கறது இல்லை. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்கறது இல்லை. ஆனா யோபுவை பாருங்க, யோபு ஜெபம் பண்ணும்போது எப்படி ஜெபம் பண்றான்? தன் சிநேகிதருக்காக அவன் ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார், அவன் சிறையிருப்பை மாற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஸோ நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கு? சுயநலமான ஜெபமா இருக்கா? இல்லை ஏன் ஆசை நிறைவேறணும், என்னுடைய விருப்பம் நிறைவேறணும் அப்படிங்கிற ஜெபமா இருக்கா? இல்லை மற்றவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோமா? யோபு தன்னுடைய சிநேகிதருக்காக ஜெபித்தான். யோபு 42:10 நாம் அதை வாசிக்கிறோம். மற்றவர்களுக்காக ஜெபித்தான், கர்த்தர் அதை கேட்டார். ஆனா யாக்கோபு சொல்றார், நீங்க ஜெபம் பண்றீங்க, தகாத விதமாய் ஜெபம் பண்றீங்க, உங்க இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக ஜெபம் பண்றீங்க, கர்த்தர் கேட்க மாட்டார். இங்க சாலமோனுடைய விண்ணப்பத்தை பாருங்க, அது தேவனுடைய பார்வைக்கு உகந்ததா இருந்தது. ஏன்னா அவன் தேவனுடைய சித்தத்தின்படி கேட்டான். ஸோ நீங்க ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே உங்க சித்தம் எதுவோ அதன்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நீங்க ஒரு பட்டியல் போட்டு உங்க விருப்பத்தெல்லாம் கேட்டு, எனக்கு நல்ல சிவப்பா இருக்கணும், இந்த வேலை செய்யணும், இவ்வளோ சம்பளம் வாங்கணும், இப்படி ஒரு பொண்ணு வேணும், இப்படி ஒரு பையன் வேணும்னா ஆண்டவர் பார்ப்பாரு, நீயே பார்த்துக்கோ, இந்த பெட்டிஷன் வேற இடத்துக்கு போக வேண்டியதுன்றவார். இல்லை ஒரு வேலைக்கு போகும்போது உங்கள் விருப்பத்தின்படி ஒரு வேலை கிடைக்கணும், இல்லை ஒரு வீடு, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி போறீங்க, ஒரு வீடு வேணும், ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல ஒரு வீடு உங்கள் விருப்பத்தின்படி காட்டுங்கன்னு சொல்லுங்க, காட்டுவார். அதை விட்டுட்டு உங்கள் சுயநலத்துக்காக நீங்கள் தேடினீங்கன்னா பின்னாட்களில் அநேக விளைவுகளை நாம் சம்பாதிக்க வேண்டியிருக்கும். ஸோ நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது யோசிச்சு பாருங்க. சாலமோன் ஜெபிக்கிறான், அருமையான ஒரு ஜெபம். ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாங்க. ஆண்டவருடைய பார்வைக்கு அது உகந்ததாக இருந்தது. அதனால தேவன் அவன் கேட்காத ஐஸ்வர்யத்தையும் நீடித்த நாட்களையும் கொடுத்தார். இது ஆண்டவருடைய தப்பா? ஐஸ்வர்யம் வந்ததுனால அவன் கெட்டு போயிட்டானா? அவன் கேட்கவே இல்லை. நான் தான் கேட்கலையே, பணத்தை கேட்கல, நான் கேட்காத ஐஸ்வர்யத்தை எதுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னு கேட்டானா?
அப்போ இது ஆண்டவருடைய தப்பா? சரி, நம்ம அது பின்னாடி பார்ப்போம், அது செகண்ட் பார்ட், சரியா? அதனால் பார்க்கலாம். இப்போ ஆண்டவர் ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். அது மட்டும் இல்லை, நீடித்த ஆயுளையும் கொடுத்தார். என்னைக்குமே ஆண்டவர் கொடுப்பாரு, அதை தக்க வச்சுக்கிறது யாருடைய கையில் இருக்கு? நம்ம கையில தான் இருக்கு. சரி, அதை பார்ப்போம். ஸோ முதல்ல நம்ம பார்த்தோம், ஆண்டவருக்கு மிகுந்த பிரியமுள்ளவனாக காணப்பட்டான், தேவனோடு உள்ள உறவு. ரெண்டாவது அவனுடைய தாழ்மை, சாலமோனுடைய தாழ்மை. மூன்றாவது சாலமோனுடைய செபம். நாலாவது சாலமோனுடைய ஞானம், அவனுடைய அறிவு, the wisdom of Solomon. அவனுடைய ஞானம் எப்படிப்பட்டதாக இருந்தது பாருங்க. 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்தில் இந்த ஒரு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றான் இல்லையா, ஆண்டவரும் பதில் கொடுத்துட்டார். அடுத்த பதில் கொடுத்த உடனே அதுக்கான பிரதிபலனை பார்க்க முடியுது. என்ன, ஒரு 2 ஸ்திரீகள் வருகிறார்கள், அங்கே ஒரு பஞ்சாயத்து நடக்கு. என்ன, ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு ஒருத்தி இது ஏன் குழந்தைன்றா, இன்னொருத்தி ஏன் குழந்தைன்றா. சாலமோனுக்கு மண்டை பிச்சுக்கலாம் போல் இருந்தது. நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம்? இந்த கேஸ் என்ன பண்ணுறேன், தள்ளுபடி பண்ணுறேன்றோம், இல்லை மேற்கோள்ட்டுக்கு போடுறேன்றோம். சாலமோன் சொல்கிறான், ஒரு பட்டயத்தை எடுத்துட்டு வாங்க, வெட்டி கூறு போட்டு 2 பேருக்கும் ஆளுக்கு பாதி பாதி வச்சுக்கோ. உடனே ஒருத்தி சொல்கிறா, உம்முடைய தீர்ப்பு சரியானதுயா, அது மாதிரி செய்யுங்க அப்படின்றா. இன்னொருத்தி சொல்கிறா, வேண்டாம், அந்த குழந்தை உயிரோடே இருக்கட்டும், அவள்கிட்டே விட்டுருங்க. அப்போதுதான் சொல்கிறான் சாலமோன், இந்த குழந்தையை அந்த தாயினிடத்திலே கொடுத்து விடுங்கன்னு சொல்கிறான். உண்மையான தாய் தன்னுடைய பிள்ளைக்காக துடித்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஓ, நாம பெத்தெடுத்தாதாங்க வழி தெரியும் இல்ல? நாம பெற்ற பிள்ளைகளை பெற்றெடுத்தாதான் பிள்ளைங்களுடைய வழி தெரியும். நாம ஆத்தும ஆதாயம் செஞ்சாதான் நமக்கு அந்த வழி தெரியும், இல்லைன்னா வழி தெரியாது. சும்மா வரோம் போறோம்னு இருப்போம். ஆத்தும ஆதாயத்தை நம்ம பார்க்கணும், நம்ம பிள்ளைகளை பார்க்கணும். நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம துடிக்கிறவங்களா இருக்கிறோமா? குடல் துடிக்குதா? யோசிச்சு பாருங்க. ஸோ இங்க அந்த 2 ஸ்திரீகளுடைய வழக்கை மிக சுலபமாக தீர்த்து வைத்தான் சாலமோன். அவனுடைய ஞானம் அவ்வளவு பெரிதாக இருந்தது, கர்த்தர் கொடுத்தது. அது மட்டுமல்ல, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை வாசிங்க.
அவன் 3000 நீதிமொழிகள் சொன்னான்.
அவன் 3000 நீதிமொழிகளை சொன்னான்,
அவனுடைய பாட்டுகள் 1005.
அவனுடைய பாட்டுகள் 1005. நிறைய எழுதி வச்சிருக்கான் இல்லையா? நமக்கு சொல்லப்பட்டது கம்மி தான். ஸோ அவன் ஞானம் உள்ளவனாகவும் இருந்தான். ஸோ அடுத்து அவனுடைய வேலைப்பாடு.
The work of Solomon, அவனுடைய வேலைப்பாடு, அவன் செய்த வேலைகள். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், 20 வருடங்கள், ஏறக்குறைய 20 வருடங்கள் கட்டுமான பணிக்காகவே என்ன செய்திருக்கிறான், செலவு செய்திருக்கிறான். கிமு 966 ஆரம்பித்து 960 வரைக்கும் 7 வருடம் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்காக அவன் பிரயாசப்பட்டான். இந்த தேவனுடைய ஆலயம் எப்ப இடிக்கப்பட்டது? பாபிலோனியர்களால் இடிக்கப்பட்டது இல்லையா? சிறைப்பிடிக்கப்பட்டு போனார்கள் யூதர்கள். ஆலயத்தையும் என்ன செய்தார்கள்? தீக்கிரையாக்கினார்கள். எப்போ, எந்த வருஷம்? ஸோ கிமு 587, சிலர் 586 சொல்கிறாங்க, ஒரு வருஷம் ஏறக்குறைய 586 அல்லது 87. ஸோ ஏறக்குறைய இந்த தேவனுடைய ஆலயம், சாலமோன் கட்டின தேவனுடைய ஆலயம் 373 வருடங்கள் அங்கே நிலைத்து நின்றது. அதுக்கப்புறம் பாபிலோனியர்களால் அது என்ன செய்யப்பட்டது? இடிக்கப்பட்டது. அரண்மனையை கட்டுவதற்கு 13 ஆலயத்தை கட்டுவதற்கு 7 வருடமாக எடுத்துக்கொண்டான். ஸோ இந்த காரியங்கள் சாலமோனுடைய வரலாற்றிலே ஆரம்ப நாட்களில் மிகவும் பிரசித்தி பெற்றவனாக, புகழ் பெற்றவனாக, அநேக ராஜாக்கள் அவனை பார்ப்பதற்கு விரும்பினார்கள். சேபாவின் ராஜஸ்திரி அவ வந்து சொல்றா, நான் கேள்விப்பட்டதை விட இது எப்படி இருக்கு, பார்த்த காரியங்கள் நான் கேள்விப்பட்ட காரியத்தில் கொஞ்சம் கூட கேள்விப்படலை, அவ்வளோ அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்றா. அது மட்டுமல்ல, உம்முடைய முகத்தை தரிசிக்கிற உம்முடைய ஊழியக்காரர்கள் பாக்கியவான்கள். டெய்லி உம்முடைய முகத்தை தரிசிக்கிற ஊழியக்காரர்கள் பாக்கியவான்கள். ஏன்? அவ்வளோ ஞானம், அவ்வளோ வல்லமை எல்லாம் இருக்கு. நான் அவ்வளோ தூரத்துல இருந்து பிரயாணப்பட்டு வருகிறேன். ஸோ அந்த அளவுக்கு அவனுடைய பெயர், பிரஸ்தாபம், புகழ் எல்லாமே எப்படி இருந்தது? மேலோங்கி இருந்தது. காரணம், அவன் தன்னுடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைகளில் நடந்தான். ஆகவே கர்த்தர் அவனிடத்தில் அன்பு கூர்ந்தார். இவனும் கர்த்தரை நேசித்தான். ரெண்டாவது, அவனுடைய தாழ்மையை குறித்து நாம் பார்க்கிறோம். அவனுடைய ஜெபம் சுயநலம் இல்லாத ஒரு ஜெபம், மற்றவர்களுக்காக ஜெபித்தான். அடுத்து அவனுடைய ஞானத்தை குறித்து பார்க்கிறோம். மற்றவர்களுக்காக தேசத்தை ஆளுகை செய்ய வேண்டும், சரியான முறையில் ஆளுகை செய்ய வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய அந்த இக்னோரன்ஸ், அறியாமையை உணர்ந்தான். என்கிட்ட ஒண்ணுமில்லை என்பதை உணர்ந்தான். தேவனிடத்தில் ஞானத்தை கேட்டான். அடுத்து அவனுடைய வேலைப்பாடு, அவன் கர்த்தருக்காகவும் தன்னுடைய ராஜ்யத்துக்காகவும் அவன் கட்டின அந்த கட்டட வேலைகள் மிகவும் பிரசித்தி பெற்றதும் புகழ் பெற்றதுமாக இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அவனுடைய வீழ்ச்சி எங்க ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னா, அவன் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு விலகி அவன் எப்பொழுது கர்த்தருடைய கட்டளை விலக ஆரம்பித்தானோ அப்பொழுது அவனுடைய வீழ்ச்சி ஆரம்பித்ததை நாம் பார்க்க முடியும். ஸோ சாலமோனுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். அவனுடைய வீழ்ச்சி எப்படியாக இருந்தது என்பதை கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரத்தில் நாம் சிந்திக்கலாம்.